இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதம் இன்று துவங்கியதை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பழமையான ஜாமியா பள்ளிவாசலில் அதிகாலை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு நோன்பு இருக்க துவங்கிய இஸ்லாமியர்கள்.
الرحيم مالك يوم إياك نعبد وإياك نستعين.
இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் முக்கியமானது நோன்பு ஆகும். ஏழைகளின் பசியை அறிந்து தானம் செய்வதை உணர்த்தும் வகையிலான இந்த ரமலான் மாதத்தில் 30 நாட்கள் இஸ்லாமியர்கள் நோன்பை கடைபிடிப்பார்கள். இத்தகைய புனிதமிகு ரமலான் மாதம் இன்று துவங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் ரமலான் சிறப்பு தொழுகை பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் ஆலிம் தலைமையில் நடைபெற்றது.
الرحمن الرحيم مالك يوم إياك نعبد وإياك نستعين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
இதில் உலக நன்மைக்காக சிறப்பு துவாவை இமாம் சதக்கத்துல்லாஹ் ஓதினார். இதில் ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா, செயலாளர் எம்.எஸ்.எப். ரஹ்மான், துணைத் தலைவர் சிராஜ், பொருளாளர் மூசா, அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், திரேஸ்புரம் மீராசா உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். முன்னதாக அதிகாலை 4:45 மணிக்கு நோன்பு இருப்பவர்களுக்கு சகர் உணவு வழங்கப்பட்டது.
இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு இன்று ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த நோன்பானது உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தவும், இன்று நடக்கக்கூடிய பல போர்கள் பல பல போர்கள் இதையெல்லாம் நிறுத்துறதுக்கும் நாங்கள் துவா செய்கிறோம். இந்த ரமலான் அனைத்து மக்களுக்கும், இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து மதத்தினருக்கும் இந்த ரமலான் மாதம் புனிதமான மாதமாக கடைபிடிக்கப்பட்டு இதனுடைய சிறப்பு எல்லா மனிதர்களுக்கும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
எங்களுடைய புனிதம் நிறைந்த ரமலான் மாதம் இன்று முதல் ஆரம்பமாயிருக்கிறது. எங்களுடைய பாரம்பரியமிக்க ஜாமியா பள்ளிவாசலிலே நோன்பாளிகளுக்காக மிகச்சிறப்பான முறையிலே காலை உணவு தயார் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 450 பேருக்கு மேலாக இன்று காலை உணவு பரிமாறப்பட்டது. பகல் முழுவதும் விழித்திருந்து பசித்திருந்து ஏழைகளின் அந்த பசியை உணர்வதற்காக இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இந்த புனித ரமலான் மாதம் ஒரு மாதம் முழுவதும் பசியோடு இருக்கக்கூடிய நாங்கள் உலகம் முழுவதும் உள்ள ஏழைகளுடைய பசியை உணர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலே தான தர்மங்களிலும் பசியில்லாத உலகத்தை ஏற்படுத்துவதிலும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல உலகம் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் ஈடுபட வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரமலான் மாதம் இதோ இனிமையான முறையில் துவங்கிவிட்டது. இந்த ரமலானுடைய பொருட்டால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிலும் அல்லாஹ் தாலா எங்களுடைய இறைவன் அமைதியும் சமாதானத்தையும் நிம்மதியும் ஏற்படுத்துவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். குறிப்பாக இந்தியாவில் உள்ள வாழக்கூடிய அனைத்து மக்களும் மதச்சார்பையின்மையோடு ஒற்றுமையோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்வதற்காக நாங்கள் எல்லாம் பிரார்த்திக்கின்றோம். இறைவன் கிருபை செய்வானாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.